கடவுள் ஒரு வீட்டுல போய் இன்னைக்கு சாயந்தரம் உங்க வீட்டை விட்டு நான் போறேன், உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு இருக்காரு. சாயந்தரம் வீட்டை விட்டு போயிடுவேன். அவன் சொல்லியிருக்கான், இப்படிலாம் என்னால் டப்புன்னு முடிவெடுக்க முடியாது, முதல் நான் போய் எங்க ஹையர் ஆபீசியல்கிட்ட கேட்கணும். இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவரே இருந்தாலும் அவருக்கு ஒரு தலைவர் இருக்காருல்ல வீட்டுல, அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு தலைவர் இருக்கதா செய்யறாங்க வீட்டுல. சரின்ட்டு வீட்டுக்கார மாட்ட போய் கேட்டாரு, ஏன்பா கடவுள் வீட்டை விட்டு போறாரா, என்ன வேணும்னு கேட்கிறாரு, என்ன சொல்லலாம்? ஏங்க ஒரு 500 பவுன் நகையா மொத்தமா கேளுங்கன்றுச்சு. 500 பவுன் நகை. பையன்கிட்ட போய் கேட்டார், என்னடா கேட்கலான்னு. இன்ஜினியரிங் காலேஜ்ல சீட்டு கேளுப்பா, அப்படியே ஒரு நல்ல கம்பெனில சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை கேளுப்பான்னு. பொண்ணுகிட்ட கேட்டார், அப்பா நான் பார்த்திருக்கேன்னு ஒரு பையன், அவனே எனக்கு மாப்பிள்ளையா வரணும்னு கேளுப்பான். அந்த வீட்டுல ஒரு வயசான பாட்டி சொன்னாங்க, அதெல்லாம் கேட்காதடா, நம்ம வீட்டுல எப்பயுமே சந்தோஷமும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் வேணும்னு கேளு. அவர் போய் கடவுள்கிட்ட கேட்டாரு, எனக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் நிம்மதியும் எங்க வீட்டுல இருக்கணும்னாரு. கடவுள் சொன்னாரு, மகிழ்ச்சி.